அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
SA Engineering College, an autonomous institution, counseling code 1114.
பொள்ளாச்சியில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா தென்னையில் ஊடுபயிரை வந்து ஜாதிக்காய் பண்ணிகிட்ருக்காங்க நிறையா. தென்னை இல்லாமல் ஒரு அடிஷ்னல் இன்கமுக்காக இந்த ஊடுபயிர் பண்ணுறோம். நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய பயிரில் ஒன்று வந்து உங்களுக்கு ஜாதிக்காய்.
இந்த சோப்பு எல்லாமே அது உடஞ்சாலும் சரி, ரவுண்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் கசக்கி மசாலாக்கு தான் போகும்.
நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம், 1.5 வருஷம் இல்லை 2 வருஷத்து வரைக்கும் வேணாலும் நீங்கள் ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். எப்போ உங்களுக்கு நல்ல மார்க்கெட் விலை வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் கொடுக்கலாம்.
1.5 வருஷத்துல செடி ஒரு 1.5 அடி ஹைட்டு வந்ததையுமே பட்டிங் பண்ணணும். கம்ப்யூட்டர் ஃபுல் கவர் ஆயிரும். பத்திரிக்கை நல்லா கெட்டிங்க. 4 கிராம் வரும். கொட்டையுமே உங்களுக்கு ஒரு 100 கொட்டைக்கு 1 கிலோ வரும். நேரோ லைஃபுக்கு 120 கொட்டைக்கு 1 கிலோ வரும். இன்றைக்கி எல்லாமே இதுதான் அதிகமாக பயிர்.
இயர்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம் வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம் ஜாதிக்காய். ஜாதிக்காய்க்கு வந்து ஒரு 10 அடி நல்ல மண்கண்டம் இருக்கிற இடங்களா இருந்துச்சு அப்படின்னா செம்மண் அந்த மாதிரி இருக்க மண்ணுங்களுக்கு இன்னுமே ஜாதிக்காய் சிறப்பாக வரக்கூடிய ஒரு கிராப்பு. உங்களுக்கு 3.5லேருந்து 4 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஈல்டுக்கு வந்துடும். 5 வருஷத்துலேருந்து ஒரு 8 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஃபுல் ஈல்டு நீங்கள் அதுலேருந்து ஜாதிக்காயிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கோடமழை ஆரம்பிக்கிறப்போ வந்து உங்களுக்கு இது காய் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் இந்த மழைக்கு. அதில் ஒரே ஒரு ரிஸ்க் என்ன அப்படின்னா இதுதான் ஜாதிக்காய்ங்க. இந்த ரெட் கலரில் இருக்கிறத வந்து பத்திரி. கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காய் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா. அதோட பத்திரி, ஜாதி பத்திரி காஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே உடையாமல் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2500 ரூபா. என் பேர் வந்து ஆர்த்திக்ங்க. நாங்கள் எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா காளிப்பகவுண்டன்புதூர், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கோயம்புத்தூர் மாவட்டம். இன்றைக்கி நாங்கள் என்ன பேச போகிறோம் அப்படின்னா மெயினாக தென்னையில் வந்து ஊடுபயிராக என்ன கிராப் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். இந்த ஏரியாவில் பொள்ளாச்சியில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா தென்னையில் ஊடுபயிராக வந்து ஜாதிக்காய் பண்ணிகிட்ருக்காங்க நிறையா. ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு தென்னை இல்லாமல் ஒரு அடிஷ்னல் இன்கமுக்காக இந்த ஊடுபயிர் பண்ணுறோம். ஜாதிக்காய் வந்து நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். தென்னை மரத்துக்கு ஊடு பயிராக இருக்கிறதுல நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய பயிரில் ஒன்று வந்து உங்களுக்கு ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிறைய வெரைட்டிஸ் வந்தாச்சு. இப்போது எங்களுதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுது நேரோ லீஃப் வெரைட்டி, பழைய வெரைட்டி உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் லீஃபு, கடக்கா மக்கன் அப்படிங்கிறது நிறைய வெரைட்டிஸ், ஹைப்ரிட் வெரைட்டிஸ் வந்துருச்சு உங்களுக்கு. ஜாதிக்காய் வந்து உங்களுக்கு ஒரு செடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 3000லேருந்து 6000 ரூபா வரைக்கும் குத்தகைக்கே அடையுதுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல நம்மளே எடுத்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்தோம்னா உங்களுக்கு நல்ல இன்கம் ஜாதிக்காயில். கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காய் ஒன்று, ஒரு கிலோ காய் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா வரைக்கும் உங்களுக்கு விற்கிது. அதோட பத்திரி, ஜாதி பத்திரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபா, 2500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு விற்கிதுங்க.
மெயினாக வந்து இந்த பொள்ளாச்சி கிளைமேட், அதாவது இந்த ஜாதிக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சீதோஷண நிலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஜாதிக்காய்க்கு இந்த சீதோஷண நிலை இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு பூ எடுத்து நல்லா காய் காய்க்கும். இந்த பொள்ளாச்சியோட கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காய்க்கு மிக உகந்த கிளைமேட். நம்மளுக்கு எப்படி நம்ம பொள்ளாச்சி வந்து தென்னைக்கு ஒரு ஹப்பாக இருக்குதோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஜாதிக்காய் வந்து நிறைய பண்ணிட்டாங்க. இந்த சீதோஷண நிலை நல்லா இருக்கிறங்காட்டி ஜாதிக்காய்க்கு தமிழ்நாட்டிலேயே வந்து எடுத்து பார்த்துட்டிங்கனாலும் ஜாதிக்காய்க்கு மெயின் வந்து பொள்ளாச்சி அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம். நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுறோம் ஜாதிக்காய் இங்கே பொள்ளாச்சி வட்டத்தில். அப்புறம் இது ஜாதிக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய மெயின்டெனன்ஸோ இல்லை இது கிடையாது உங்களுக்கு.
இந்த சோப்பு எல்லாமே அது உடஞ்சாலும் சரி, ரவுண்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் கசக்கி மசாலாக்கு தான் போகும்.
இங்கே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி.
அவனுக்கு செகண்ட் குவாலிட்டியில் தான் காசு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியெல்லாம் பேருக்கு இந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. வந்து இதுவும் அதே ரேட்டுக்கு தான் போகுது. நம்மகிட்ட இதை உடஞ்சி போச்சு கருப்பு அது இது நல்லா
இங்கே எல்லாம் கிரேடு விரித்து வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே போங்கன்னா எல்லாமே ஒரே
அதையும் அரைச்சி தான் கொடுக்குறேன். இதுங்க 1.5 வருஷத்துலேயே செடி ஒரு 1.5 அடி ஹைட்டு வந்ததையுமே பட்டிங் பண்ணுறோம். ஹை குவாலிட்டியிலேருந்து ரவுண்ட் லீஃப்ங்கிற ஒரு இந்த கொட்டைக்கு நேம் கம்ப்யூட்டர் ஃபுல் கவர் ஆயிரும். பத்திரிக்கை நல்லா கெட்டிங்க. 4 கிராம் வரும். கொட்டையுமே உங்களுக்கு ஒரு 100 கொட்டைக்கு 1 கிலோ வரும். நேரோ லைஃபுக்கு 120 கொட்டைக்கு 1 கிலோ வரும். இன்றைக்கி எல்லாமே இதுதான் அதிகமாக பயிரிடுறாங்க.
இது நார்மலாக இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா மலையில் விளையிற கிராப் மாதிரி தான் இருந்துச்சு. அதனால உங்களுக்கு வந்து தென்னைக்கு நம்ம என்ன ஒரு மெயின்டைன் பண்ணுறோமோ அதே அளவுக்கு வந்து ஜாதிக்காய்க்கு வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து இது இயர்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம் வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம் ஜாதிக்காய். தண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது வரும். அப்புறம் மெயின்டெனன்ஸ், ஆனுவல் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவும் தென்னைக்கு கொடுக்குற மாதிரியே இயற்கை இடுபொருட்கள் கொடுக்கலாம் தாராளமாக. நீங்கள் கோழி எருவோ இல்லை மாட்டு சாணமோ ஏதோ ஒன்று வந்து நீங்கள் ஜாதிக்காய்க்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அது போக உங்களுக்கு அடிஷ்னல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நம்ம நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ, உங்களுடைய அக்ரி என்ன இது பண்ணுறாங்களோ நீங்கள் தென்னைக்கு கொடுக்குற மாதிரி இயர்லி ஒன்ஸ் அதுக்கும் ஜாதிக்காய்க்கும் கொடுக்கணும். ஒரு கிலோ, அதாவது ஒரு கிலோ ஜாதிக்காய் வந்து உங்களுக்கு 450, அதே பத்திரி வந்து 2500 ரூபா வரைக்கும் விற்கிது. ஒரு செடி இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை விட அதிகமாக ஈல்டு எடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான் ஜாதிக்காய். வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு இது பொருள். ஆனால் இதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 75% ஷேடு வேணும். அதாவது தென்னை மரத்தினுடைய நிழல் இருந்துச்சுனாலே போதும். அந்த 75% வந்து உங்களுக்கு அந்த ஷேடு இருந்துச்சுனாலே ஜாதிக்காய் நல்லா வந்துடும், உங்களுக்கு காப்பு எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இது டேப் ரூட். ஜாதிக்காய்க்கு வந்து ஒரு 10 அடி நல்ல மண்கண்டம் இருக்கிற இடங்களா இருந்துச்சு அப்படின்னா செம்மண் அந்த மாதிரி இருக்க மண்ணுங்களுக்கு இன்னுமே ஜாதிக்காய் சிறப்பாக வரக்கூடிய ஒரு கிராப்பு. உங்களுக்கு வந்து இப்போ ஹைப்ரிட் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டட் நாற்று வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கிது. பட்டட் நாற்று வந்து உங்களுக்கு 650லேருந்து 1000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு நாற்றுக்கள் பட்டட் நாற்று எல்லா பக்கமும் கேரளாக்குள்ளேயோ இல்லை எல்லா பக்கமுமே உங்களுக்கு கிடைக்கிது. பட்டட் நாற்று நீங்கள் கொண்டு வந்து வச்சிங்கன்னா வச்ச காலத்துலேருந்து ஒரு 3.5 வருஷத்துலேருந்து 4 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து அது ஈல்டுக்கு வந்துடும். நீங்கள் பராமரிப்பை பொறுத்து உங்களுக்கு 3.5லேருந்து 4 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஈல்டுக்கு வந்துடும். 5 வருஷத்துலேருந்து ஒரு 8 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஃபுல் ஈல்டு நீங்கள் அதுலேருந்து ஜாதிக்காயிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் மெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஹார்வெஸ்டிங் சீசன் வந்து உங்களுக்கு மார்ச், ஏப்ரல், மேல வந்து உங்களுக்கு பூ எடுக்கும். ஜூன் மாதம், அதாவது இந்த மேற்க சவுத் வெஸ்ட் மான்சூன் வர்றப்போ, மேற்கத்து மழை ஆரம்பிக்கிறப்போ, கோடமழை ஆரம்பிக்கிறப்போ வந்து உங்களுக்கு இது காய் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் இந்த மழைக்கு. அதில் ஒரே ஒரு ரிஸ்க் என்ன அப்படின்னா இது நல்ல மழை காலத்தில் தான் அது வெடிக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அந்த மழை காலத்தில் வெடிக்கிறப்ப அந்த பத்திரி அழுகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் அது லேபர் ஓரியன்டாக இருக்கும். அந்த சமயத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் காய போடுறதுக்கு. பட் எடுத்து இன்றைக்கி நிறைய டெக்னாலஜிஸ், ட்ரையர் வந்துருச்சு. உங்களுக்கு அவங்க அவங்க சௌகரியத்தை பொறுத்து பல்பு வச்சு காய வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணலாம். தாராளமாக எடுத்து பல்பு வச்சு காய வச்சாலே போதும். வசதி இருக்கிறவங்க நிறைய ட்ரையர் போட்டு ட்ரையர்லேயும் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா 1 வருஷம், 1.5 வருஷம் இல்லை 2 வருஷத்து வரைக்கும் வேணாலும் நீங்கள் ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். எப்போ உங்களுக்கு நல்ல மார்க்கெட் விலை வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இது மெயினாக பேஸு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா மார்க்கெட்டு. கேரளாவிலிருந்து தான் வந்து உங்களுக்கு மெயினாக ஜாதிக்காய் சோர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம இருக்கிற இடத்துலையே வந்து சோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால நீங்கள் இது எங்கே கொண்டு போய் விற்கணுமோ அப்படிங்கிற ஒரு பயம் அதெல்லாம் தேவையே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடத்துக்கே வந்து அவங்களே வந்து உங்களுக்கு எடை போட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி நிறைய அசோசியேஷன்ஸும் வந்து உங்களுக்கு ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஃபார்மர்ஸ் அசோசியேஷனே ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 20 விவசாயிகள், 25 விவசாயிகள் சேர்ந்து ஒரே இடத்துல காயை கொண்டு வந்து டைரெக்டாக பையர்ஸ் வந்து உங்களுக்கு நார்த் இந்தியாவிலேருந்து வந்து பையர்ஸ் வந்து வாங்கிட்டு போகிற நிலைமைக்கு இன்றைக்கி பொள்ளாச்சி டெவலப் ஆயிடுச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதில் மெயின் ரிஸ்க் என்னென்னா இதோட ஷேடு. இப்போ இந்த பொள்ளாச்சி ஏரியாவில் சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா வில்ட்டு நிறையா பாதித்து நிறைய தென்னை மரங்க போகுது. அது ஒன்று. இன்னொன்று மெயின் அது அந்த ஷேடு கொஞ்சம் கம்மியாகிறங்காட்டி உங்களுக்கு கொஞ்சம் ஈல்டு கம்மியாகுது. அதே மாதிரி இன்னொரு ரிஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 2 வருஷமாக கொஞ்சம் வெயில் வந்து எச்சா இருக்குது. அதனால உங்களுக்கு நிறைய செடிகள் காஞ்சி போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. நான் தண்ணி இருக்கிற இடம், தண்ணி நல்லா இருக்கிற இடத்துல நல்லா இருக்குது செடி அப்போவுமே. ஆனால் ஒரு 35 டிகிரிக்கு மேலே வெயில் போகுது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமம். அது இந்த 2 வருஷம் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதனால பெரிய ஒரு பேக்கு ஒரு இது கிடையாது. ஆனால் அப்புறம் உங்களுக்கு லேபர் நல்லா இருக்கிறாங்க, லேபர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ஒன்று பண்ணலாம். ஏன்னா டெய்லி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மாதம் ஆரம்பிச்சிதுன்னா ஜூலை ஆகஸ்ட்டு வரைக்கும் உங்களுக்கு காய் இருந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு காய் வெடிச்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து எப்படின்னா டெய்லியும் விழுகிற காய் டெய்லி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வெடித்து கீழே விழுகிறத தாராளமாக டெய்லியும் பொறுக்கணும். அதே மாதிரி மரத்தில் வெடித்து நிற்கிறது காய்ங்களையும் உங்களுக்கு பொறுக்கணும். டெய்லி கொத்தி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்து கொண்டு வந்து டெய்லி ப்ராசஸ் பண்ணி டெய்லி காய போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷத்து வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாத, உங்களுக்கு அப்படியே நல்லா பாதுகாப்பாக பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா விலைக்கு விற்கலாம். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா இதுதான் வந்து ஜாதிக்காய். இது இப்போ தான் வந்து வெடிச்சிருக்குது. இந்த வெடித்த காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெடித்து நிற்கும். வெடித்ததுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுதான் ஜாதிக்காய்ங்க. நீங்கள் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பருப்பு. இந்த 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 பிளாக் கலர் இருக்குது இல்லைங்களா, இதை காய வச்சு இந்த மேல் தோல் வந்து உடச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பருப்பு கிடைக்கும் உங்களுக்கு. இது கடையில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுக்கு சேல் பண்ணுவாங்க. இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலரில் இருக்கிறத வந்து பத்திரி. இந்த கருப்பு கலரில் இருக்கிற காயை போட்டு அதை உடச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த பருப்பு இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நாள் நல்லா வெயிலில் காஞ்சதுனாலோ இல்லை ட்ரையரில் காஞ்சதுனாலோ ஒரு 3 நாள் காஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த காய் நல்லா காயை ஆட ஆரம்பிச்சிடும். அதை உடச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே பருப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த பத்திரியை இப்படி இந்த மாதிரி தனியாக எடுப்பாங்க. எடுத்து நீங்கள் இந்த பத்திரியை தனியாக காய போட்டு ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் வெயில்லையோ இல்லை ஒரு ஓவர் நைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்புலையோ இல்லை ட்ரையர்லையோ காய வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே உடையாமல் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து விலை போகுது. தண்ணி வந்து தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு 50 லிட்டர்லேருந்து 70 லிட்டர் தண்ணி உங்களுக்கு தென்னை மரத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதே அளவுக்கு தண்ணி இதுக்கும் தேவைப்படும். இதில் இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா பையர்ஸ் வந்து இங்கே வந்து நிறைய வாங்கிட்டு போகிறாங்க காய். அதே மாதிரி நம்ம இதை என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேயோ ஆகட்டும் இல்லை சென்ட்ரல் வேறு ஸ்டேட்ஸ்லேயோ ஆகட்டும் இதில் ப்ராசஸ் பண்ணுற யூனிட்ஸ் வந்து ஜாதிக்காய் எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் பெருசாக ப்ராசஸ் பண்ணுற யூனிட்ஸ் எங்கேயுமே கிடையாது. மெயின் வந்து உங்களுக்கு ஸ்பைசஸ் கூட வரதுனால இது எக்ஸ்போர்ட் மார்க்கெட் தான். உங்களுக்கு கேரளாவில் வாங்கிட்டு போய் அவங்களும் வந்து உங்களுக்கு நார்த் இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு பையர்ஸ்க்கு கொடுத்துட்றாங்க. மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கங்கிற டீட்டெயில் வந்து நிறையா ஃபார்மர்ஸ்க்கு இது வரைக்கும் தெரியறதில்ல. அது ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி, அதாவது இப்படி ஜாதிக்காய் இவ்வளோ டன் இந்த பொள்ளாச்சி வட்டத்தில் வருது, இதை ப்ராசஸ் பண்ணுறக்கு உண்டான ஒரு சப்போர்ட்டை, இது என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, பவுட்ரு பண்ணுறாங்களா இல்லை இதுலேருந்து ஆயில் எடுக்கிறக்கோ இல்லை இதுலேருந்து ஒயின் தயாரிக்கிறக்கோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்ஸை கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலியமாகவோ இல்லை அக்ரி யூனிவர்சிட்டிஸ் மூலியமாகவோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ் மாதிரியாவோ ஒரு சப்சிடிஸ்லையோ ஏதாச்சும் கொடுத்தாங்க, ஒரு கிளஸ்டர் ஃபார்மர் கிளஸ்டர்ஸ் மூலியமாகவோ பண்ணுனாங்க அப்படின்னா இன்னுமே இது மதிப்பு கூட்டி விற்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னுமே ஃபார்மர்ஸ்க்கு லாபம். அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட்டுக்கும் அதிலிருந்து ஒரு எக்ஸ்போர்ட் ரெவன்யூஸு ஒரு இன்கம் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த ஜாதிக்காயில் நிறையா இருக்குதுங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜாதிக்காய் வந்து நீங்கள் இந்த ஊடுபயிராக பண்ணுறங்காட்டி நம்ம இந்த மாடு ஆடு கோழிகள்லாம் வளர்த்துறாங்க, இல்லை அது ஒரு இல்லை ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிற லேண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமல்ஸ் தொந்தரவு அந்த மாதிரி ஏதாச்சும் இந்த வாழைக்கு எப்படி உங்களுக்கு பன்னிகள்லாம் வந்து மயில் வந்து தொந்தரவு பண்ணுது, அந்த மாதிரி தொந்தரவு வந்து இந்த ஜாதிக்காயில் சுத்தமாக கிடையாது. ஏன்னா இது ரொம்ப கசப்பான பொருள் எல்லாமே, அதாவது அடி முதல் நுனி வரை எல்லாமே கசப்பு ஜாதிக்காயில். காயும் கசக்கும், பூவும் கசக்கும், தலையும் எல்லாமே கசக்கும். அதனால் உங்களுக்கு இந்த விலங்குகள் வந்து இதை சாப்பிட்றக்கூடிய வாய்ப்போ அது எதுவும் கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து இதை ஊடுபயிரை தாராளமாக பண்ணலாம்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114.